Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் தை மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் முதல்ல நம்முடைய வருமானங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அந்த வருமானம் இந்த மாதம் எந்த ரூபத்தில் நமக்கு வருது? ஒன்று வேலையின் மூலமாக வரணும், அல்லது நம்ம பிஸ்னஸ் பண்ண அதன் மூலமாக வரணும். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு நம்முடைய ஜாப், ப்ரொஃபஷன், கேரியர் எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்ப்போம். ஆனாலும் கூட இந்த மாதம் பார்த்திங்கன்னா முதல்ல உங்களுடைய வருமானமெல்லாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் அத்தனை கிரகங்கள் இருக்கிறது. ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஏர்னிங் இருப்பதற்கான வாய்ப்பை நல்லாவே காமிக்குது. அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு நம்முடைய ப்ரொஃபஷன், ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டரில் இருந்தாலும் சரி, அல்லது நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, ஜாப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் சர்வீஸ்க்குரிய புதனே சுக்கிரனே ரெண்டாம் இடத்துல இருக்கார். அவரும் ஏதோ ஒரு விதத்தில் கிரகங்களுடைய தொடர்பு, அந்த கிரகங்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், வேலை வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது. ஸோ அப்படி பார்க்குற போது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஐடியில் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. நான் வேலையில் தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் என்னெல்லாம் உங்களுடைய ஜாபில் எதிர்பார்க்குறீங்களோ, ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, அரியர்ஸோ, ஹைக்கோ, என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய சுப்பீரியர், கொலீக்ஸ் எல்லாருமே உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் பெரிய லெவலில் இருக்குது. இது இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. வேலையை விட்டவங்க, வேலையை விட்டு வெளியேற்றினவங்க, வயசானவங்க, வேலைக்கு நின்னவங்க அத்தனை பேரும் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏதாவது ஒரு வேலை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. வேலையில் நான் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறேன்னா பண்ணுங்கள், பரவாயில்லனா பரவாயில்ல. ஆனாலும் கூட வேலை மாறணும், கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போகணும்னு நினைக்கிறேங்க, நீங்கள் தாராளமாக பண்ணலாம், எல்லாமே பரவாயில்ல. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா பிஸ்னஸுமே நல்லாயிருக்கும். யாரெல்லாம் பிஸ்னஸில் ரெண்டு விதம் இருக்குது. நாம் சொந்தமாக பண்ணக்கூடிய தொழில் அல்லது நம்ம பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணக்கூடிய தொழில். முதல்ல அது மட்டுமல்ல, பிஸ்னஸ்லேயே ரெண்டு விதமான கேட்டகரி இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஒன்று ப்ரொடக்ஷன் சார்ந்தது, இன்னொன்று சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் சார்ந்தது. வரிசையாக பார்க்கலாம். முதல்ல சொந்த பிஸ்னஸ். இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம், லாபம், வருமானம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா பார்ட்னரும் லாபத்தை அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க, ரெண்டு பேருக்குமே பரவாயில்ல. பட் உங்களுடைய லாபம் தான் இந்த மாதம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
அடுத்தபடியாக நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது. அது நீங்கள் மாஸ் ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ப்ராஃபிட் கண்டிப்பாக உண்டு. அது இல்லாமல் நான் முதல்ல சொன்ன மாதிரி சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எப்படி இருக்குது, யாரெல்லாம் வந்து சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, சேல்ஸ் பண்ணுறீங்க, சர்வீஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்தில் பரவாயில்ல. ஆக நீங்கள் இந்த மாதம் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார். ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ராகு வந்து அத்தனை விதமான தகவல் தொடர்பு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடுத்தபடியாக இந்த மாதம் முதலே சொன்னேன், ஃபினான்சியலி பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை. வேலையில் நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. லோனுக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா இது வரைக்கும் லோன் கிடைக்கல, அது டிலே ஆகிட்டுருக்கு, லேட் ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு லோன் கிடைக்கும். நீங்கள் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. அதை காட்டிலும் நல்ல லேபர்ஸ், குறிப்பாக ஸ்கில்டு லேபர், லேடி லேபர் எதிர்பார்த்தீங்கன்னா அவங்க பெண் ஊழியர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. இவ்வளவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தால் கூட ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனம். அதே சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு உங்களுக்கு விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதெல்லாமல் கார்டியாக் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, உடம்புல ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். அதே குரு உங்களுக்கு 7ல் இருக்கார். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவரே ரொம்ப குறைச்சிருவார். ஸோ இது ரொம்ப ரொம்ப உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியம். அதுலேயும் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப கவனம். சின்ன பிரச்சனாலும் டாக்டரை கவனிச்சிருங்க, இது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் அத்தனை விதமான சோஷியல் மீடியா முதலே யூஸ் பண்ணுறதுக்கு, யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியல, உங்களுக்கு திருமணம் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியும் உங்களுக்கு நல்ல கெயினை கொடுக்கும். ஒருவேளை உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருந்தால் வரும். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஹையர் எஜுகேஷனுக்காக நான் other state, other country, abroad move பண்ணுறேன், பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களே கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் இருக்குது.
ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை, நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் எப்படி விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலாகிறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் 4ஆம் இடத்துல சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது. வாழ்க்கையில் அத்தனை விதமான சுகபோகங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு குறை உங்களுக்கு இருக்கும், ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும், தேவையில்லாத கன்ஃபியூஸ் இருக்கும், அன்வான்ட் திங்கிங் இருக்கும், படுத்த தூக்கம் வராத சுச்சுவேஷன் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள், கவலைப்படாதீங்க. ஏதோ எல்லா கிரகங்களும் எல்லாமே நமக்கு நன்மையை செய்யும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. இந்த மாதம் இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் கிரக ரீதியாக இருக்குது. நீங்கள் இந்த மாதம் இறை அருளை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, நல்லா இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைய பேருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுடைய பெண் நண்பர்களாக நட்பனாங்கன்னு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் தேவையில்லாத யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. பணம் உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுடைய 9ஆம் இடத்துல கேது இருக்கார். அப்படி இருக்கிறது இந்த மாதத்தில் உங்களுடைய நீண்ட தூர பிரயாணத்தை சொல்கிறாரு. ஸோ லாங் ஜேர்னி பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அது பிளான் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் அத்தனை இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நான் அரசியலில் இருக்கிறேன், பாலிட்டிக்ஸ் எனக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்குது, பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல் வாழ்க்கை ஏற்றம், உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. நான் கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அந்தஸ்து புகழ் உண்டு, வருமானங்கள் உங்களுக்கு அதில் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் யூக வணிகங்கள் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களை பொறுத்த வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு கெயின் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நான் லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் இருக்காங்கிறவங்க நார்மல். அதுவும் இல்லாமல் நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது இந்த மாதமாக தேருமா நினைக்கிறவங்களுக்கு தேர்றதுக்கான வாய்ப்பு. கேஷினோ அதில் நான் சீட்டாட்டத்தில் விட்டால் ஏதாவது தேருமாங்கிறவங்களுக்கு தேர்றதுக்கான சுச்சுவேஷன். அது இல்லாமல் நான் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், அது இல்லாமல் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் கெயின் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட்டுக்கு டூர் அல்லது ட்ராவல் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் தான் உங்களோட மகிழ்ச்சியை பெரிய லெவலில் டெவலப் பண்ணணும். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலம் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும்.
சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் இந்த மாதம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா நம்மளை படைச்சவர் உங்களுக்கு தெரியும், அவரே நல்லா தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக முருகப்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய நோய்களுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.